நள்ளிரவு என்பதால் பஸ் மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. விடிய இன்னும் நேரமிருந்தது. தலையை திருப்பி பஸ் ஜன்னலுக்கு வெளியில் பார்வையை அலையவிட்டபோது அலட்சியமாய் வெட்டி போடப்பட்ட நகத்துண்டாய் நிலா தென்பட்டது. இரவு நேரம் என்பதால் மற்ற வாகனங்களின் இரைச்சல் சற்று மிதமாய்த்தான் இருந்தது. அபிநயாவும் அவள் கணவன் ஆரோக்கியராஜும் இருவரும் காதல் மணம் புரிந்தவர்கள். அவர்களுக்கு இரண்டு மழலை செல்வங்கள். இருவரும் குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தனர். ராஜ், நம்ம காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அப்பா அம்மா சைடில் சப்போர்ட் இல்லை. உங்கள் அப்பா அம்மா சைட்லேயும் சரி, என்னோட அப்பா அம்மா சைட்லேயும் சரி சப்போர்ட் இல்லை. இப்போ நம்ம வேளாங்கண்ணிக்கு குழந்தைங்களோட போயிட்டுருக்கோம். எனக்கும் வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன தான் பண்ணுறது? அப்பா அம்மா சப்போர்ட் இருந்தால் குழந்தைங்கள அவங்க கண்காணிப்பில் விட்டுட்டு நம்ம போகலாம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே என்று கூறினாள். அதுக்கு எதுக்கு அபிநயா கவலைப்படுற? நம்ம அதை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடலாம். மாதா அம்மா நம்மளுக்கு ஒரு வழி காமிக்காமையாக போயிடுவாங்க. நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத என்று அவன் ஆற்றுவார் தேற்றுவார் யாரும் இல்லாததால் தன் மனைவியை தேற்றினான். ஆற்றவோ தேற்றவோ அவர்களுக்கு என்று பெரியவர்கள் என்று யாரும் இப்போது உதவிக்கு இல்லை. எல்லோரும் காதல் மணம் புரிந்ததால் முறுக்கிக் கொண்டல்லவா இருக்கிறார்கள். குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க, இப்போ நீ தூங்கினாதானே உண்டு, ஏன் தூங்காம எதையோ யோசிச்சுட்டு இருக்க என்றாள். கணவனின் தோளில் தலை வைத்து படுத்தாள். கண்களை உயர்த்தி அவனை பார்த்தபடி சின்ன குரலில் பேசினாள். தூக்கம் வரல. ஏன் வரல? மனசு ரொம்ப பாரமா இருக்குங்க என்றாள். அவள் நிறை புரிந்த தினுசில் சிரித்த ஆரோக்கியராஜ் அவளுடைய தோளுக்கு அடியில் கையை கொடுத்து தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டான். உங்களுக்கு கவலையா இல்லைங்களாங்க என்று கேட்டாள். கவலை இருக்கத்தான் செய்யுது. கடவுள் எப்படியும் வழிகாட்டுவார் அப்படின்னு தான் ஒரு நம்பிக்கையில தான் நான் இருக்கேன் என்று கூறினான் ஆரோக்கியராஜ். ஆரோக்கியராஜ் அபிநயாவுக்கு ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று என்று இரண்டு பிள்ளைகள். மூத்த பிள்ளை மகன், அதாவது சூசைராஜ் அவனுடைய பெயர். இரண்டாவது மகள் சுஷானா என்பது அவளுடைய பெயர். கணவனின் அருகாமையால் அப்படியே தூங்கிப் போனாள் அபிநயா. நிம்மதியாக நிச்சந்தியாக தூங்கினாள். அவன் பஸ்ஸின் வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டே ஏதேதோ யோசித்து கொண்டு வந்தான். பஸ்ஸின் இவர்களின் முன்னிருக்கையில் அமர்ந்திருந்த பாட்டி இவர்களிடம் பேச்சு கொடுத்தாள். அதாவது ஆரோக்கியராஜிடம் பேச்சு கொடுத்தாள். என்ன தம்பி, நீங்கள் வேளாங்கண்ணிக்கா போறீங்க என்றாள். ஆமா என்றான் இவன்.
நீங்களும் அங்கே தான் வரீங்களா பாட்டி என்று கேட்டான். ஆமாப்பா, நானும் அங்கே தான் வரேன் என்றாள். என்ன பாட்டி தனியாக போகிறீங்க, உங்கள் கூட யாரும் வரலையா என்று கேட்டான். இல்லைப்பா, நான் ஒரு தனிக்கட்டை. எனக்கு பிள்ளைக்குட்டி இல்லாமல் 10 வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் கடவுளெல்லாம் வேண்டி 2 ரெட்டை பிள்ளைங்களை கடவுள் கொடுத்தாரு. ரெண்டுமே ஆம்பளை பிள்ளைங்க. ஒரு சந்தோஷத்தை கொடுத்த கடவுள் ஆம்பளை பிள்ளைங்களை கொடுத்த பிறகு ஒரு 5 வருஷம் கழித்து என் கணவரை ஹார்ட் அட்டாக்கில் கொண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என் பிள்ளைகளை படாத பாடுபட்டு வளர்த்தேன். ஆனால் இப்போ அவங்க பெரியவங்களாகி கல்யாணமாகி தனி குடித்தனம் போயிட்டாங்க. என்னை யாரும் கண்டுக்கிறதே இல்லை. அவங்கள பார்த்தே பல வருஷம் ஆச்சு என்றாள். அப்படியா பாட்டி என்று கேட்டான். அவனுக்கே மிகவும் கவலையாக இருந்தது. இங்கே அவன் தன் அப்பா அம்மா தன்னை சேர்த்து கொள்ள மாட்டேன்கிறார்களே என்ற கவலையில் இருக்கிறான். அதே சமயத்தில் இவர்கள் பிள்ளைகள் சேர்த்து கொள்ள மாட்டேன்கிறார்களே என்ற கவலையில் உழல்கிறார்கள். என்னடா இது உலகம் என்று நினைத்து கொண்டான். சரி பாட்டி, இப்படி தன்னந்தனியா வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகணுன்ட்டு என்ன அவசரம், ஏதாவது வேண்டுதலா என்று கேட்டான். ஆமாம்ப்பா, ஒரு வேண்டுதல் தான் என்றாள். என்ன வேண்டுதல் பாட்டி என்று கேட்டான். எனக்கு பிள்ளை செல்வம் இல்லாமல் 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு ரெட்டை பிள்ளைங்க பிறந்தாங்க. அது மாதிரி மூத்தவனுக்கு இப்போ 3 பசங்க இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ரெண்டாவது பையனுக்கு குழந்தை இல்லை, கல்யாணமாகி 6 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை. அவங்க 2 பேருமே என்ன ஏது என்னன்ட்டு எதுவும் விசாரிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள பற்றின விவரங்களை நான் அப்பப்போ விசாரிச்சுட்டு தான் தம்பி இருப்பேன். அப்படி இருக்கும்போது மூத்தவன் சந்தோஷமாக பிள்ளை குட்டிங்களோடு இருக்கான். ரெண்டாவது மகனுக்கு குழந்தை இல்லையே என்ற கவலை தான் எனக்கு. அந்த கவலையை தீர்க்க தான் மாதாம்மா கிட்ட போயிட்டுருக்கேன் என்று தன் கதையை கூறினாள் அந்த பாட்டி. உங்கள் பேர் என்ன பாட்டி என்று கேட்டாள். என் பேர் காமாட்சி என்றாள். காமாட்சி என்ற பேருக்கு பரவாயில்ல, வேளாங்கண்ணி மாதா மேலே பக்தியாக இருக்கீங்களே என்று கேட்டான். ஆமாம்ப்பா, நான் வேண்டாத தெய்வம் இல்லை. எங்களுக்கு 10 வருஷமாக பிள்ளை இல்லாத போது நான் மாதா கிட்ட தான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பிள்ளை செல்வம் கிடச்சிது. அதனால் எனக்கு வேளாங்கண்ணி அம்மா மேலே ரொம்ப நம்பிக்கை என்று கூறினாள் காமாட்சி. அங்கே செலவெல்லாம் ரொம்ப அதிகமாக ஆகுமே பாட்டி, எல்லாம் வச்சுருக்கீங்களா காசு என்று கேட்டாள். இல்லைப்பா, கொஞ்சம்தான் காசு இருக்குது, 500 ரூபாய் தான் இருக்குது. நான் வெளியிலேயே தங்கிப்பேன். சாப்பாடு மட்டும் ஏதாவது ஹோட்டலுங்களில் பார்த்து வாங்கி சாப்பிட்டுக்கணும், மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறினாள். இன்னும் ஒரு 1000 ரூபாய் பஸ் செலவுக்காக வச்சுருக்கேன் தம்பி என்று கூறினாள். மொத்தமுமே என்கிட்ட இருக்கிறது 1500 ரூபாய் தான் தம்பி என்று கூறினாள் அவள். சரி பாட்டி, கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்படியும் ரூம் எடுத்து தங்க போகிறோம்ல, எங்கள் ரூம்லேயே நீங்களும் தங்கிக்குங்க நம்ம ஒரே குடும்பமாக கடவுளை தரிசிச்சுட்டு போகலாம் என்று கூறினான். சரி தம்பி என்று கூறினாள் அவள். ஓடும் பஸ்ஸில் இப்படி ஒரு உயர்ந்த உள்ளத்தை சந்தித்தோமே என்று நெக்குருகி போனான் ஆரோக்கியராஜ். தன்னை கவனிக்காத பிள்ளைக்கு பிள்ளை இல்லையே என்று குறைப்பட்டு கொண்டு அதற்காக வேண்டுதல் செலுத்த வந்திருக்கிறாள் இந்த மூதாட்டி. என்ன ஒரு உயர்ந்த உள்ளம் என்று சிலாகித்து போனான் ராஜ். அங்கே 2 நாட்கள் தங்கியிருந்தனர். ஹோட்டலுக்கு காமாட்சியும் சேர்த்துதான் அழைத்து செல்வர் குடும்பத்தினர். காமாட்சிக்கும் சேர்த்து ஹோட்டல் பில்லை ஆரோக்கியராஜே செலுத்தினான். இல்லை தம்பி, என்கிட்ட அந்த 500 ரூபாய் இருக்குல்ல, அதை செலவு பண்ணுறேன் என்று காமாட்சி மறுத்து கூறினாலும், இல்லை எங்கள் அம்மா வந்தால் நான் செலவு பண்ண மாட்டேனா? எங்கள் அம்மா வயசு தான் நீங்களும், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நான் செலவு பண்ணக்கூடாதா? என்னையும் ஒரு மகன் போல நினச்சிக்குங்க என்று கூறினான். காமாட்சி பாட்டி அதிகம் அலைய முடியாததால் அறையிலேயே தூங்கிக் கொண்டிருந்தாள். இவர்கள் வெளியில் சென்று சுற்றி வந்தார்கள். பீச் என்னும் ரெஸ்டாரண்ட் அங்கு இங்கு என்று சென்று சுற்றி வந்தார்கள் இவர்கள். அப்போது அபிநயாவிடம், அபி ஒரு யோசனை சொல்லட்டுமா என்று கேட்டான். என்னங்க, நமக்குன்னு பெரியவங்க யாரும் இல்லை, இவங்களுக்குன்ட்டு பிள்ளைங்களும் இருந்தாலும் இல்லாத மாதிரி தான், நமக்கு அப்பா அம்மா இருந்தாலும் இல்லாத மாதிரி தான், அதே போல தான் இவங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாலும் இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. அதனால் இவங்களை நாம கூட்டுட்டு போயிடலாமா நம்ம கூட என்று கேட்டான். சரிங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கும் ஒரு கார்டியன் தேவைப்படுறாங்கல்ல, அதனால் நம்ம கூடயே கூப்பிட்டு போகலாங்க, அவங்களோட விருப்பம் என்ன அப்படின்னு கேட்டுக்கலாம் என்றாள் அபிநயா. சரி என்று முடிவெடுத்தனர் இருவரும். காமாட்சி பாட்டியிடம், பாட்டி உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் என்று கூறினான் ஆரோக்கியராஜ். என்ன சொல்லுங்க தம்பி என்றாள். எங்கள் கூடயே வந்து எங்கள் கூடயே தங்கிக்கிறீங்களா, எங்கள் குடும்பத்தோடையே நீங்கள் இருந்துடுறீங்களா என்று கேட்டாள். எனக்குன்னு யாருமே இல்லை தம்பி, என் பிள்ளைங்களும் இப்படி என்னை நிராதரவாக தவிக்க விட்டுட்டாங்க, அதனால் கண்டிப்பாக உங்கள் கூட வரேன் தம்பி. இந்த குட்டி பசங்களை என் பேர பிள்ளைங்களான்னு நினச்சி நான் உங்கள் கூடயே இருந்துடுறேன் தம்பி. ரொம்ப சந்தோஷம் தம்பி, என்னை நீங்களாவது ஏற்றுக்கிட்டீங்களே என்றாள். காமாட்சி பாட்டி தனக்கு ஒரு மகன் கிடைத்தானே என்ற சந்தோஷத்தில் பஸ்ஸில் ஏறி அமர்ந்தாள். அதுபோலவே ஆரோக்கியராஜும் அபிநயாவும் தங்களுக்கு ஒரு அம்மா கிடைத்திருக்கிறார்கள் என்ற சந்தோஷத்தில் இருந்தார்கள். அப்போது அங்கே ஒரு பாடல் ஒலித்து கொண்டிருந்தது. இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும் என்ற பாடல் ஓங்கி ஒலித்து கொண்டிருந்தது. அந்த பாடல் இவர்களுக்காகவே ஒலித்தது போல் இருந்தது.
ஒரு வழியாக பஸ் பயணமெல்லாம் முடித்துவிட்டு வீடு போய் சேர்ந்தார்கள். இப்போது பாட்டி பாட்டி என்று குழந்தைகள் பாட்டியை ஒட்டி கொண்டனர். அபிநயா வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டாள். அதுவும் மகிழ்ச்சியுடன் வேலைக்கு செல்ல ஆரம்பித்து விட்டாள். ஏனென்றால் குழந்தைகளை பற்றிய இப்போது கவலை இல்லை, அவர்களை பார்த்து கொள்ள காமாட்சி இருக்கிறார்கள் என்ற சந்தோஷத்தில் இருந்தாள் அபிநயா. கடவுளிடம் தாங்கள் வேண்டிக் கொண்ட வேண்டுதலுக்கு பலன் கிடைத்து விட்டதாகவே ஆரோக்கியராஜும் அபிநயாவும் நினைத்தார்கள். தங்களுக்கு ஒரு துணை வேண்டும், அதாவது பெரியவர்களின் துணை வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா? அந்த வேண்டுதல் பலித்து விட்டதல்லவா? அந்த மகிழ்ச்சியில் திளைத்தார்கள் இருவரும். இருந்தாலும் காமாட்சி பாட்டி மட்டும் ஏதோ சோகத்துடனே காணப்பட்டாள். என்ன இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, ஏன் சோகமாகவே இருக்கீங்க என்று கேட்டாள். இல்லை தம்பி, அதெல்லாம் இல்லை, இங்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் பேர பிள்ளைங்க போல உங்க கண்மணி போல இருக்காங்க, அதனால ரொம்பவே சந்தோஷமாக தான் நான் இருக்கேன். ஆனால் ஒரே ஒரு மனபாரம்தான் எனக்கு தீர்ந்த பாடில்லை, அதாவது எனது ரெண்டாவது பிள்ளைக்கு பிள்ளை இல்லையே என்ற மனபாரம்தான் தீரலை என்று கூறினாள். சரி பாட்டி, நம்ம தினம்தோறும் ஜபமாலை சொல்வோம், அதுக்காக ப்ரேயர் பண்ணிப்போம் என்று கூறினான் ஆரோக்கியராஜ். அபிநயா ஹிந்து என்பதால் அவளும் இந்து கடவுள்களையும் வழிபட அனுமதித்திருந்தான் ஆரோக்கியராஜ். அவளும் தன்னுடைய இஷ்ட தெய்வங்களை எல்லாம் பிரார்த்தித்து கொண்டாள், இந்த பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்று. இப்படியே நாட்கள் உருண்டோடின. ஒரு நாள் காமாட்சியுடைய அலைபேசிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதை எடுத்து பேசினாள் காமாட்சி. காமாட்சி, உனக்கு விஷயம் தெரியுமா? நீ இப்போ எங்கே இருக்க என்றாள். இல்லை, இப்போ ஒரு குடும்பம் கிடச்சிருக்கு, அவங்க வீட்டில் தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், தங்கி இருக்கேன் அங்கேயே என்று கூறினாள். அப்படியா, உன் ரெண்டாவது பையனோட பொண்டாட்டி முழுகாமல் இருக்கா, இப்போ 2 மாதம் அவ முழுகாமல் இருக்கா, நீ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தியே, உன் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு என்றாள். காமாட்சி உச்சகட்ட மகிழ்ச்சியில் அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்று கூறி மற்ற கதைகளெல்லாம் பேசிவிட்டு அலைபேசியை வைத்தாள். தம்பி, என் வேண்டுதலும் நிறைவேறிடுச்சு தம்பி, என் மருமக முழுகாமல் இருக்காளாம், வேளாங்கண்ணி மாதா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணது நடந்துடுச்சு என்று காமாட்சி கூறினாள். நம்முடைய கதையின் நாயகி அபிநயாவும் உச்சகட்ட மகிழ்ச்சியில் இருந்தாள். அதாவது நான் இருக்கிறேன் உன்னை கவனித்து பாதுகாத்து அரவணைத்து செல்ல என்கிற தினுசில் கூடவே இருந்த அந்த ஆண் துணை, கணவனின் துணை, அந்த ஸ்பரிசம், அந்த இதம், எனக்கு அவர் இருக்கிறார் என்ற நிறைவு, கர்வம் அத்தனையும் அனுபவித்து மகிழ்ச்சி பொங்கவே வளைய வந்தாள் அபிநயா. இருந்தாலும் அவளுக்கு ஒரு மனக்குறை. தன்னுடைய மாமியார் வீட்டிலும் தன்னுடைய அப்பா அம்மா வீட்டிலும் தங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்பது ஒரு குறையாகவே இருந்தது. ஸோ இந்த குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தன் கணவனிடம் அவள் கேட்டுக்கொண்டாள். சரி, எல்லாம் நடக்கும், கவலைப்படாத என்று அவனும் கூறினான். அது மட்டும் இல்லாமல் காமாட்சியும் கண்டிப்பாக நடக்கும்மா, என்னோட வேண்டுதல் பளிச்சிடுச்சு, அடுத்தது உன்னோட வேண்டுதலுக்காக நம்ம கடவுளை பிரார்த்தித்துப்போம், கண்டிப்பாக நடக்கும் அதுவும் என்று நம்பிக்கை தந்தாள். தாம்பத்தியம் என்பது வெறும் ஆண் பெண் கவர்ச்சி, குழந்தைகள் என்னும் விஷயங்கள் நிறைந்தது தானா? ஓ, இல்லை இல்லை. நட்பு, ஆராதனை, அன்பு, விட்டு கொடுத்தல், குறை நிறைகளோடு மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்ளல் என்று எத்துணை அருமையான பரிமாணங்களை தன்னுள் அடக்கி கொண்டிருக்கும் உறவு அது. உறவு என்றால் இன்று நாளையோடு கலந்து மறந்துவிடும் உறவில்லையே. ஆயுசு பரியந்தம் உனக்கு நான் எனக்கு நீ என்று கைகளை அழுந்த பற்றி கொள்வதோடு தோளோடு தோள் வைத்து சுக துக்கங்களை ஒன்றாக எதிர்நோக்கி வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளும் பிணைப்பு அல்லவா ஆயுசு பரியந்தம். இந்த அழகான தாம்பத்தியம் தொடரும் என்ற நம்பிக்கையில் உறுதியில் அவள் மனது தெளிந்துவிட்டது. அவள் மனது சந்தோஷமாக இருந்ததை அவளாலே புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த புரிந்து கொள்ளல் சந்தோஷத்தை இன்னும் அதிகமாக்க சின்னதாக புன்னகை ஒன்று அவளோட உதட்டோரத்தில் ஜனித்தது. இதை பார்த்த ஆரோக்கியராஜும் மனைவியின் சந்தோஷமே தன்னுடைய சந்தோஷம் என்றும் அவனும் மகிழ்ச்சியில் திளைத்தான். அபிநயா ஆரோக்கியராஜின் வாழ்க்கை பயணம் அமைதி நிறைந்ததாய் இருக்க இந்த பிரபஞ்சமே இத்தனை வழிகளை ஏற்படுத்தி தந்திருக்கும் போது அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு இனி குறையொன்றுமில்லை. முற்றும். இந்த குறு நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற கதைகளையும் கேட்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் கேளுங்க. நன்றி, வணக்கம். Thank you friends.